யாழினி ஒரு இசைப்பிரியை. அவள் தன் பாட்டியின் பழைய புல்லாங்குழலை வாசிக்கும்போது மரங்களின் இலைகளும் பூக்களும் கூட நடனமாடும். அவள் கிராமம் எப்போதும் சந்தோஷமான சத்தங்களால் நிறைந்திருக்கும். ஆனால் தூரத்தில் இருந்த மலையில் கார்முகில் என்ற ஒரு பெரிய அரக்கன் இருந்தான். அவனுக்கு எந்த சத்தமும் பிடிக்காது. அமைதி, எனக்கு அமைதி வேண்டும் என்று காதுகளை பொத்திக் கொள்வான். ஒரு நாள் கார்முகில் தன் மந்திரப்பையை திறந்தான். எல்லா சத்தங்களையும் நான் திருடுவேன் என்று கூறி கிராமத்தின் சத்தங்களையெல்லாம் அந்த பைக்குள் இழுத்தான். பறவைகளின் கீதம், கோயில் மணி ஓசை, குழந்தைகளின் சிரிப்பொலி எல்லாம் மாயமாய் மறைந்தன. மறுநாள் கிராமம் முழுவதும் அமைதியாக இருந்தது. பறவைகள் பாடவில்லை, கோயில் மணி ஒலிக்கவில்லை. எல்லோரும் சோகமாக இருந்தார்கள். யாழினிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்போது யாழினியின் பாட்டி, கவலைப்படாதே யாழினி, உன் புல்லாங்குழலுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. உன் இதயத்திலிருந்து வரும் இசை எந்த அமைதியையும் வெல்லும் என்றார். யாழினி ஒரு ஆழமான மூச்சை இழுத்து புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பித்தாள். அதிலிருந்து வந்த முதல் இசைக்குறிப்பு ஒரு வண்ணமயமான குட்டிச் சூறாவளியை உருவாக்கியது. அவள் தொடர்ந்து வாசிக்க வாசிக்க அந்த வண்ணக்காற்று பெரிதாகி இசையை சுமந்து கொண்டு கார்முகிலின் மலையை நோக்கி பறந்தது. இசைக்காற்று கார்முகிலை அடைந்தது. அந்த அழகான இசையின் சக்தியை அவனது மந்திரப்பையால் தாங்க முடியவில்லை. பை நடுங்க ஆரம்பித்தது. திடீரென்று அந்த பை டமார் என்று வெடித்தது. திருடப்பட்ட எல்லா சத்தங்களும் மீண்டும் கிராமத்திற்குள் வந்தன. பறவைகள் பாடின, மணி ஒலித்தது, சிரிப்பொலி கேட்டது. கார்முகிலுக்கு கோபம் வரவில்லை, ஆச்சரியமாக இருந்தது. அந்த இசை அவனுக்குள் ஒருவித மகிழ்ச்சியை கொடுத்தது. அன்று முதல் யாழினி காற்றின் நாயகி என்று அழைக்கப்பட்டாள். கார்முகிலுக்கு எப்போதெல்லாம் சோகமாக இருக்கிறதோ அப்போதெல்லாம் யாழினி அவனுக்காக ஒரு சிறப்பு ராகத்தை வாசிப்பாள். அந்த காற்று அந்த இசையை மலைக்கு எடுத்துச் சென்று அவனை சிரிக்க வைக்கும்.